வணக்கம் என் விவசாய சொந்தங்களே, நான் தான் உங்க கிராம விவசாயி பேசுறேன். இன்னைக்கு பதிவில் நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நெல் நடவு முதல் அறுவடைக்கான உரம் மேலாண்மை பத்தி தான் ஃபுல் அண்ட் டீட்டெயிலா பார்க்க போறோம். இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கான் ஆல்ல செட் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாம நம்ம வீடியோவை நிறைய விவசாயிகள் பாக்குறீங்க, லைக் போட்டு விவசாயத்துக்கு சப்போர்ட் பண்ணுங்க, இந்த விவசாயிக்கும் சப்போர்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம இந்த வீடியோவை உங்க அருகாமையில் இருக்க நெல் விவசாயம் பண்ற விவசாயிக்கு ஷேர் பண்ணிடுங்க. நெல் சாகுபடிக்கு உரம் மேலாண்மைன்றது ரொம்பவே முக்கியம். அது எந்தெந்த பருவங்களை கொடுக்கணுன்றதை நீங்க தெரிஞ்சு வச்சுக்கிட்டாவே போதுமானது. கரெக்டான மகசூல் எடுக்கலாம். ஸோ எந்த மாதிரியான உரங்களை கையாளணும். ஸோ இது பார்த்தீங்கன்னா விலை கம்மியாக தாங்க இருக்கும். ஸோ நம்ம சொல்லக்கூடிய உரங்கள் எல்லாமே நடுத்தர விவசாயிகள் பயன்படுற மாதிரி தான் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். முதல் உரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 15 to 25ஆம் நாள். இரண்டாம் உரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 45 to 55ஆம் நாள். மூன்றாம் உரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 75 to 85ஆம் நாள். ஸோ முதல் உரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 15 to 25ஆம் நாள் காம்ப்ளெக்ஸ், urea, Humic Acid, பெட்டிரான்னு சொல்லக்கூடிய இந்த மருந்துகளை தான் நீங்க முதல் உரமா போட மாதிரி இருக்கும். ஸோ முதல் உரத்துல காம்ப்ளெக்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபேக்டம்பாஸ் 50 கிலோ பயன்படுத்தலாம், DAP 50 kilo பயன்படுத்தலாம், single super phosphate 100 கிலோ பயன்படுத்தலாம். இது பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கராவுக்கு இந்த சொல்லிக்கூடிய ஃபேக்டம்பாஸ்னா ஒரு மூட்டை 50 கிலோ, DAPனா ஒரு மூட்டை 50 கிலோ, சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட்னா 100 கிலோ 2 மூட்டை, இந்த அளவுக்கு தான் நீங்க பயன்படுத்தணும். இது இரண்டாவதா பாத்தீங்கன்னா urea வின் பயன்பாட்டு அட்டவணை. பரிந்துரைக்கப்பட்ட அளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 45 கிலோ வரைக்கும் நீங்க பயன்படுத்துறாங்க. காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது எப்ப பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 12 to 25ஆம் நாள் பயன்படுத்தலாம். இதில் உள்ள சத்துக்கள் விவரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நைட்ரஜன் 46% தயசத்து உள்ளதுங்க. இதனால வரக்கூடிய பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 45 கிலோக்கு நீங்க மேல பயன்படுத்துறீங்க, ஒரு ஏக்கருக்கு 2 மூட்டைலாம் பயன்படுத்துறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலை சுருட்டு புகையான் தாக்கம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஏற்படும். ஸோ அதனாலதான் சொல்றது நீங்க urea வை மட்டும் கொஞ்சம் அளவா பயன்படுத்துங்க. அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா மூன்றாவதா பாத்தீங்கன்னா Humic Acid. Humic Acid என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா வேரை வலிமைப்படுத்தும், மண் வளத்தை அதிகப்படுத்தும், விளைச்சலையும் அதிகரிக்குங்க. சோ வேர் வலிமை அப்படின்னு இருந்தாவே நெல்வாயில அதிகப்படியான தூர்கள் வெடிக்கும். மண் வளம் இருந்தாவே நெல் பயிரோட வளர்ச்சி நல்லாவே இருக்கும். விளைச்சலை அதிகரிக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம வேர் வளர்ச்சியும் இருக்கணும், மண் வளமும் இருக்கணும். சோ இந்த மாதிரி இருந்தா மட்டுமே உங்களோட விளைச்சலை பாத்தீங்கன்னா இரட்டிப்பாக்க முடியும். சோ அதற்கு வழிவகுக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த Humic ஆசிட்டுங்க. நிறைய விவசாயிகள் பாத்தீங்கன்னா போடக்கூடிய உரத்துல Humic Acid போடுறதுல இனி ஒரு காலங்களில் போடுங்க. சோ அதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா நம்ம நெல்வாயில அதிகப்படியான பூச்சிகள் இருக்கும். அந்த பூச்சிகளை நம்ம மருந்து அடிச்சு விரட்டதற்கு முன்கூட்டியவே நம்ம இந்த பெட்டிரான்னு சொல்லக்கூடிய இந்த கோலன்ட்ரானிக் ரிப்ரோல்னு சொல்லக்கூடிய இந்த மருந்தை போட்டு நீங்க பூச்சிகளை கட்டுப்படுத்தலாம். அது எந்த மாதிரியான பூச்சிகளை கட்டுப்படுத்தும் அப்படின்னு பாத்தீங்கன்னா குருத்து பூச்சிகளை பாத்தீங்கன்னா உங்களுக்கு நீண்ட நாட்களுக்கு கட்டுப்படுத்தும். அது மட்டும் இல்லாம வலுவான வேர் வளர்ச்சியை உறுதிப்படுத்துங்க. அது மட்டும் இல்லாம அதிகமான நெல்கதிர்ல வர வைக்கும், அதிகமான ஊட்டச்சத்து நிறைந்த நெற்கதிர்ல இந்த உரங்கள் மூலயமா நீங்க கொண்டு வரலாம். அது மட்டும் இல்லாம தரமான தானியங்களை இந்த பெட்ரான்னு சொல்லக்கூடிய இந்த உரத்தின் மூலமா நீங்க உருவாக்க முடியும். ஸோ அதுதான் சொல்றது, நம்ம சொல்லக்கூடிய உரங்கள் எல்லாத்தையுமே நீங்க பயன்படுத்துங்க. பயிர் உர அட்டவணை. சோ கதிர் உருவாகும் பருவத்துல நம்ம எந்த உரம் போடணும் அப்படின்றத நீங்க தெரிஞ்சு வச்சுக்கணும். சோ இது எப்ப நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 45 to 55ஆம் நாள். சோ பயிர் கால பருவம் அப்படின்னு பாத்தீங்கன்னா 45 to 55ஆம் நாள். சோ பரிந்துரைக்கப்பட்ட உரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா Keerthi CMS ammonium sulphate. நிறைய விவசாயிகள் பாத்தீங்கன்னா இந்த பருவங்கள்ல நீங்க urea வை பயன்படுத்துவீங்க, அதுக்கு பதிலாக நீங்க ammonium sulphate பயன்படுத்துங்க. கீர்த்தி உரம்னு சொல்றோமே அதுல என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா கால்சியம், மெக்னீசியம், சல்பர்னு சொல்லக்கூடிய 3 ஊட்டச்சத்துக்கள் இருக்கு. சோ அதனால பாத்தீங்கன்னா நெல்வாயில தரமான நெல்கதிர்ல வர வைக்கும். அது மட்டும் இல்லாம ஆரோக்கியமான பயிர் வளர்ச்சியை உறுதி செய்யும். தண்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கு உறுதியாகும். சோ இதெல்லாம் உங்களுக்கு இந்த கீர்த்தின்னு சொல்லக்கூடிய உரங்களை பயன்படுத்துறதால வரும். சோ அதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா ammonium sulphate. இதுல பாத்தீங்கன்னா தயசத்து, அதாவது நைட்ரஜன் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 23% சல்பர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 20% இருக்குங்க. ஸோ இது பாத்தீங்கன்னா ஒரு அளவான நைட்ரஜன் சத்துக்களையும் ஊட்டச்சத்துக்களையும் தரக்கூடிய ஒரு சிறப்பான உரம். ஸோ இதனால உங்களோட நெல்கதிர் பாத்தீங்கன்னா நீண்டமா இருக்கும், நெல்மணிகள் நல்லா பாலேறும். ஸோ மூன்றாம் உரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா 70 to 85ஆம் நாள். இதுல எதெல்லாம் பயன்படுத்தணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா potash பிளஸ் ammonium sulphate நீங்க பயன்படுத்தணும். ஸோ இந்த பருவங்களையும் urea பயன்படுத்துவீங்க, அந்த மாதிரி பயன்படுத்தக்கூடாது. உரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா potash தானிய மணிகளின் நன்கு நிரம்பும், அதாவது மணிகள் எல்லாமே பை எல்லாமே ஃபில் ஆகும். தானியத்தின் எடை மற்றும் தரத்தை அதிகரிக்கிறதுக்கு இந்த potash பயன்படுத்துங்க. நோய் எதிர்ப்பு சக்தியை மற்றும் வறட்சியை தாங்கக்கூடிய தன்மை பாத்தீங்கன்னா நெல்வயலுக்கு உருவாக்குதுங்க. அது மட்டும் இல்லாம தண்டை பாத்தீங்கன்னா உங்களுக்கு வலுவடைய செய்கிறது. ஸோ நிறைய விவசாயிகள் பாத்தீங்கன்னா நெல் வயல் கீழே படுக்கும் அப்படின்னு. ஸோ கதிர் பருவங்களை நீங்க potash போடாததால நெல் வயல் கண்டிப்பா கீழே படுக்கும். ஸோ potash பயன்படுத்துங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நெல் வயல் கீழே படுக்காது. ammonium sulphate நெல் மணிகளில் புரத சத்துக்களை அதிகரிக்கிறதுக்கு இது ரொம்பவே பயன்படுதுங்க. தயசத்து மற்றும் கந்தக சத்து பாத்தீங்கன்னா இதன் மூலயமா நெல் வயலுக்கு கிடைக்குது. மண்ணின் உள்ள அமினோ அமிலத்தை குறைக்கிறதுக்கும் இது பாத்தீங்கன்னா பயன்படுதுங்க. பயிரின் ஒட்டுமொத்த வளர்ச்சி மேம்பாட்டிற்கும் இந்த ammonium sulphate ரொம்பவே வழிவகுக்கிறது. ஸோ அதனாலதான் சொல்றேன், நீங்க நைட்ரஜன் போடக்கூடிய இடத்துல பாத்தீங்கன்னா இந்த ammonium sulphate பயன்படுத்துங்க, நல்லா வளர்ச்சி கொடுக்கும், நல்லா மகசூல் கொடுக்கும். அது மட்டும் இல்லாம தட்கல் இலவச மின் இணைப்பு, அதாவது விவசாயிகளுக்கு இலவச மின் இணைப்பை பற்றி நீங்க முழுமையா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா லெப்ட் சைட் கார்னர் இருக்கிற இந்த வீடியோ பாருங்க. டாப் 5, அதாவது சிறந்த குண்டு நெல் ரகங்களை நவரை பட்டத்திற்கு ஏற்ற நெல் ரகங்களை நம்ம வீடியோ பதிவிட்டிருக்கோம். அந்த நெல் ரகத்தை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரைட் சைட் கார்னர் இருக்கு இந்த வீடியோ இருக்கு. PM Kisan 22வது தவணை தொகை பார்த்தீங்கன்னா 2026 எப்ப வரும்ன்றது நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு தான் இந்த வீடியோ. லெப்ட் சைட் கார்னர் இருக்கிற இந்த வீடியோ பாருங்க. அது மட்டும் இல்லாம நெல் பயிர்ல 100 தூர்கள் மேல நீங்க கட்ட வைக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா எந்த மாதிரியான உரங்களை கையாளணும், சோ அதுக்கு மூன்றாம் நாள் என்ன உரங்களை போடணும், களை கட்டுப்பாடுக்கு என்ன மருந்து போடணும்ன்றது உங்களுக்கு தெரியணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரைட் சைட் கார்னர் இருக்கிற இந்த வீடியோ பாருங்க. உங்களுக்கு இந்த வீடியோக்கான எல்லா லிங்க்குமே பாத்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். இந்த வீடியோ ஃபுல்லா பார்த்துட்டு அந்த வீடியோவும் பாத்துருங்க. அது மட்டும் இல்லாம நம்ம வீடியோவை நிறைய விவசாயிகளுக்கு ரெக்கமெண்ட் ஆகுது, நிறைய விவசாயி பாக்குறீங்க. ஸோ ஒரே ஒரு லைக்கை போட்டு சப்போர்ட் பண்ணுங்க.
அது மட்டும் இல்லாம உங்களுக்கு வேற ஏதாச்சும் பயிர்களை பத்தியோ இல்ல உரம் மேலாண்மை பத்தியோ இல்ல விதைகளை பத்தியோ நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கேளுங்க. கண்டிப்பா அதை பத்தி நான் கண்டிப்பா வீடியோ மேக் பண்ணி போடுவேன். ஸோ அது மட்டும் இல்லாம இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்த்தீங்கன்னா ரெகுலரா நம்ம யூடியூப் சேனல்ல வந்துகிட்டு தான் இருக்கு. ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
மக்களே, உங்களுக்கு விவசாயம் பண்ண ஆசையா இருக்கா? அத பத்தி அதிகமா தெரிஞ்சுக்கணும்னா கிராம விவசாயி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.